Single பசங்க, சிங்கிள் பசங்க, பிறந்ததுலேருந்தே சிங்கிளாக இருக்கிற சிங்கிள் பசங்க. சிங்கிள்னா யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணி பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் சிங்கிள்னு சொல்லி திரியிற சாதாரண சிங்கிள் கிடையாது. நாங்க பிறந்ததுலேருந்தே ஒரு பொண்ணை கூட கரெக்ட் பண்ணாம இருக்கிற ஒரிஜினலான அக்மார்க் சிங்கிள் நாங்க. சாரி மச்சான், நான் நேற்று கமிட் ஆயிட்டேன்டா. நேற்று ஒரு பொண்ணு வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டாடா. உனக்கே ஒருத்தி ப்ரொபோஸ் பண்றான்னா அப்ப அவ எவ்வளவு மொக்கையா இருப்பா. மாப்பிள்ள, இவன் கூட சேராதடா, இவன் சிங்கிளா இருப்போம் சிங்கிளா இருப்போம்னு சொல்லிட்டு இவன் நம்மளுக்கு தெரியாமையே லவ் பண்ணிட்டு இருக்கான்டா. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் தான்டா அக்மார்க் சிங்கிள். மச்சான், எனக்கு ஒரே ஃபீலிங்கா இருக்குடா, மனசு ரொம்ப வலிக்குதுடா. பேசாம நான் போய் செத்துடுறேன்டா. டே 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 இருடா, அவசரப்படாதடா. ஏன்டா? சரி விடுறா, நாம வேணா கமிட் ஆயிடலாம்டா. அது இல்ல மாப்பிள்ள, எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா. அட பாவி, எனக்கு தெரியாம நீயும் கமிட் ஆயிட்டியாடா. யார் அந்த பொண்ணு? அதான் மச்சான், அன்னைக்கு சென்னையில பார்த்தோம்ல அந்த பொண்ணு. சென்னையிலயா? ஏன்டா பட்டிக்காட்டுல இருக்கிற பொண்ணுகளே இவனை பார்க்காது, சென்னையில இருக்கிற பொண்ணு எப்படா இவனை லவ் பண்ணுச்சு? ஏன்டா அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணுதா? சே சே, அந்த பொண்ணுக்கு இவன் யாருன்னே தெரியாது, இவன் தான் உசுறு குசுரா லவ் பண்றா. நாம தான் மாப்பிள்ள இவனோட லவ் சேர்த்து வைக்கணும். யார் கூட? உன் ஆள் கூடயா? என்ன மாப்பிள்ள இப்படி சொல்ற? பின் என்னடா, அந்த பொண்ணுக்கு இவன் யாருன்னே தெரியாது, அப்புறம் எங்கடா போய் சேர்த்து வைக்கிறது? அப்ப சிங்கிளா இருக்கலன்னு சொல்லிட்டு கடைசியில எவனுமே சிங்கிளா இல்ல. இப்ப நான் தான் சிங்கிளா சுத்திட்டு திரியிறேன். எங்க அம்மா அப்பவே சொல்லிச்சுடா, இவனுங்களோட எல்லாம் சேராதன்னு. மாப்பிள்ள, நம்ம கூட படிச்ச பசங்க எல்லாருமே லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்காங்கடா. நாம தான்டா இன்னும் சிங்கிளாவே சுத்திட்டு இருக்கோம். அவனுங்களுக்கு என்னடா தெரியும், சிங்கிள் தான்டா கெத்து, சிங்கிள் தான்டா வெயிட்டு. ஆமா மச்சி, சூப்பர்டா மச்சி. சத்தியம் பண்ணுங்கடா, நான் மூணு பேரும் கடைசி வரைக்கும் இப்படியே சிங்கிளா இருப்போம்னு சத்தியம் பண்ணுங்கடா. சத்தியம்டா, சத்தியம்டா, சத்தியம்.
A few moments later.
ஆமா மச்சி, இந்த நியூ இயர்க்கு நீ என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்க? ஓ அதுவா, நான் சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கரெக்ட் பண்ணி கமிட் ஆயிடணும்னு சாமி கிட்ட வேண்டியிருக்கேன்டா. அட பாவி, இவ்வளவு வன்மத்தை மனசுல வச்சுட்டு தான் இவ்வளவு நேரம் சிங்கிளா இருப்போம் சிங்கிளா இருப்போம்னு சொல்லிட்டு இருந்தியா? உனக்கு முன்னாடி நான் கமிட் ஆகி காட்டுறேன்டா, அதான்டா என்னோட ரெசல்யூஷன். அதுவும் உன்னோட ஃபிகரை விட சூப்பர் ஃபிகரா பார்த்து நான் கரெக்ட் பண்றேன்டா. இது இவன் மேல சத்தியம்டா. அட கொய்யால, யாரா நீங்களா? இவ்வளவு நேரமா சிங்கிளா இருப்போம் சிங்கிளா இருப்போம்னு சொன்னீங்க, இப்ப நான் கமிட் ஆகிறேன் நீ கமிட் ஆகிறேன்னு சொல்றீங்க. கடவுளே, நான் கமிட் ஆகலினாலும் பரவாயில்ல, இவனுக்கு ரெண்டு பேரும் கமிட் ஆகவே கூடாது. இதான்டா என்னோட ரெசல்யூஷன்.
விவசாயி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அட ஓவியா, ஒரு செல்ஃபி எடுப்போம். எவன்டா அது வயலுக்குள்ள நிக்கிறது? ஏண்டா பயிர் மேல நின்றுருக்க உனக்கு அறிவு இல்லையாடா? ஒரு பயிர் வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு தெரியுமா? ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி நாங்க அதை பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்கோம்டா. விவசாயம் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியுமாடா? ஒரு விவசாயியோட அருமை தெரியுமாடா உனக்கு? சாரிண்ணா சாரிண்ணா, தெரியாம பண்ணிட்டேனே. எல்லாரும் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறதா கெத்துன்னு நினைக்கிறப்ப நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா. நீங்க ரொம்ப பெரிய ஆளுண்ணே. உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? எவன்டா அது பயிர் மேல நின்று இருக்கிறது? என்னண்ணா இந்த வயல் உங்களுது இல்லையா? நான் சும்மா ரீல்ஸ் எடுக்கலான்னு வந்தேன். சாரிண்ணா, இது உங்க வயலும் தெரியாம போயின்னுட்டேன். ஏன்னா நீ மறுபடியும் வயல் பக்கம் வந்துட்டியா? அன்னைக்கு தான்டா சொன்ன உன்னை வயல் பக்கம் வரக்கூடாதுன்னு. அவர் யாருன்னா பெருசு அவர் வயல் மாதிரி சத்தம் போடுறாரு. இந்த வயலுக்கு ஓனரே அவர் தான்டா. அப்போ நீங்க? நான் ரியல் எஸ்டேட்காரன்டா. சூடா என்ன இருக்குண்ணே? அடுப்புதான் சூடா இருக்கு. அது இல்லைண்ணே, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டானே. அப்படி தெளிவா கேளு. ஆனா நீ என்னண்ணே இந்த கடையில சாப்பிட்டு இருக்க? மொய்யாலா, ஏன்டா இந்த கடை பார்த்தா உனக்கு நல்ல ஹோட்டல் மாதிரி தெரியலையா? அதான் பாருண்ணே, அவனை நாலு சாத்து சாத்து. ஏன்டா உனக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா என் கடைக்குள்ளேயே வந்து என் கடையை பத்தி தப்பா பேசுவ? ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலண்ணே. அவரே ஒரு ஹோட்டல் வச்சிருக்காருண்ணே, அவர் அந்த கடையை விட்டு வந்து இங்க சாப்பிட்டு இருக்காரு, அதுதான் சொல்ல வந்தேன். அவர் கடையில சாப்பாடு நல்லா இருக்காதா தெரியுதானே, அதான் இங்க வந்து சாப்பிட்டு இருக்காரு. எவன்டா சொன்னது அப்படின்னு, அவர் கடையில சாப்பாடு சூப்பரா இருக்குண்டா. அதே எப்படி உனக்கு தெரியும்? நானே டெய்லி அங்கதான்டா சாப்பிட்டு இருக்கேன். நம்ம கடையே பரவாயில்லையா தெரியுதே. ஐயோ என்ன பாக்குறானே மாப்பிள்ள, இப்பெல்லாம் நைட் ஆனா எனக்கு தூக்கமே வர்றது இல்லடா. நீ பகல் ஃபுல்லா தூங்கிட்டு இருந்தா நைட் எப்படிடா தூக்கம் வரும்? ஐயோ அது இல்ல மாப்பிள்ள, இப்பெல்லாம் பகல நான் தூங்குறதே இல்லடா. ஆனாலும் நைட் எனக்கு தூக்கம் வர்றதில்ல. ஆமாண்டா, இப்ப கொசு தொல்லை அதிகமாயிடுச்சுல, அதான் எனக்கும் தூக்கம் வர்றதில்ல. கொசு ஊத்தி வச்சுட்டு போடு, நல்லா தூக்கம் வரும். அதெல்லாம் ஆல்ரெடி வச்சுதான் இருக்கு மாப்பிள்ள, ஆனாலும் எனக்கு தூக்கம் வர்றதில்ல. அப்பயும் தூக்கம் வரலையா? அப்புறம் நான் காஞ்சனா போய் கனவுல வருதா? ஐயோ அது இல்ல மாப்பிள்ள, அந்த பொண்ணு என் கனவுல வர்றாடா. அந்த பொண்ணு கனவுல தான் வர்றா. அவங்க அப்ப நேர்லயே வருவான் பாரு நாளைக்கு அருவாளோட. நான் முடிவு பண்ணிட்டேன்டா. என்ன மாப்பிள்ள, என் காதல சேர்த்து வைக்க போறியா? இனிமேல் உன் கூட சேரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அட ஓய்யா. அப்புறம் மாப்பிள்ள எங்க வேலை பார்க்குற? அதை ஏன் கேட்குற? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பெரிய வேலையா? அப்ப சொந்தமா ஏதாவது பெருசா தான் பிசினஸ் பண்ணுவாரு. அப்படி என்ன பிசினஸ் பண்றீங்க? காலையில 8 மணிக்கு எந்திரிச்சேன்னா போன் எடுத்து ரீல்ஸ் பார்ப்பேன். அது நார்மலா எல்லாரும் பண்றது தானே. அதுக்கப்புறம் 10 மணிக்கு சாப்பிடுவேன். ஓ, சாப்பிட்டு அப்புறமா தான் பிசினஸ் பார்க்க போவீங்களா? சாப்பிட்டு திருப்பியும் ரீல்ஸ் பார்ப்பேன். மறுபடியுமா? சரி, பிஸ்னஸ்ல 1008 பிரச்சனை இருக்கும். மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்காக எல்லாரும் இது பாக்குறது தானே. ஓ, அப்ப மதியத்துக்கு மேல பிசினஸ் பார்க்க போவீங்களா? அதான் இல்ல, அதுக்கப்புறம் நான் யூடியூப் பார்ப்பேன். அங்கிருந்து நேரா வாட்ஸ்அப் போயிடுவேன். அங்க போய் பார்த்தேன்னா அவனுக்கு வைக்கிற ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து நான் கடுப்பாயிருவேன். அவர் அப்படியே படுத்து தூங்கணும்னா ஈவினிங் ஆயிரும். ஓ, அப்ப ஈவினிங் தான் பிசினஸ் பார்ப்பீங்க போல. ஈவினிங் குளிச்சுட்டு கண்ணாடியை போய் ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன். பார்த்தேன்னா அப்படியே விஜய் மாதிரியே தெரிவேன். விஜய் மாதிரி யாரு? நீயா மாப்பிள? ஆமா, நான் தான். அதுக்கப்புறம் அப்படியே ரீல்ஸ் பண்ணானா வைங்களேன், நைட் ஆயிரும். ஓ, அப்ப நைட் ஷிஃப்ட்ல தான் போய் பிசினஸ் பாக்குறீங்களா? நைட் ஆனதுக்கு அப்புறம் எங்க பிசினஸ் பாக்குறது? சாப்பிட்டு படுத்து தூங்கிட வேண்டியதுதான். அதுலயும் சில நேரம் தூக்கம் வராது. அப்புறம் திருப்பி எந்திரிச்சு ரீல்ஸ் பார்ப்பேன். அப்ப எந்த வேலைக்குமே போறது இல்லையா? அதை முதலே சொல்ல வேண்டியது தான்டா. பிசினஸ் பண்றேன்னு ஏன்டா சொன்ன? நான் எப்ப பிசினஸ் பண்றேன்னு சொன்னா நீங்களா முடிவு பண்ணிட்டு அதுக்கு நான் என்ன பண்றது? நேரா போய் ரைட் கட் பண்ணு, அந்த ட்ரெஸ் வந்துடும். யாருன்னா நீங்க பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி தெரியுறீங்க, அவனை போய் வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. அவங்களாம் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாம வெட்டியே சுத்திட்டு இருக்கானே, அவங்ககிட்ட போய் பேசிட்டு இருக்கிறீங்க. இல்ல அவனுக்கு வேலை கிடைச்சிட்டு போயிட்டு தான் இருக்கா வேலைக்கு. அப்படியே வேலை கிடைச்சாலும் அவனுக்கு என்ன வேலை கிடைக்க போகுது? 10,000 12,000 சம்பளம் தான் கிடைக்க போகுது. இல்ல 50,000 சம்பளம் வாங்குறான். அதே எப்படி உங்களுக்கு தெரியும்? அவன் தங்கச்சி தான் நான் கல்யாணம் பண்ண போறேன். ஆமா, நீ யாரு? இந்த ஊருக்குள்ள நான் உன்னை பார்த்ததே இல்ல. நான் வெளியூர்னா. வெளியூரா? சும்மா இந்த வழியா போயிட்டு இருந்தானே, அப்படியே உங்களை பார்த்தது ஜாலியா கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பேசலாமேன்னு பேசினேன். அப்ப அவன் யாருன்னு உனக்கு தெரியாது. நீ பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு பேசி விட்டுற வேண்டியது.